ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹுவை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அழையுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறார். இப்போ அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை அறிந்து கொள்கிற போதுதான் அவற்றை கொண்டு அல்லாஹுடத்திலே நாம் துஆ செய்ய முடியும். அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய திருநாமங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்விலே அல் ஹசீப் என்ற அல்லாஹுடைய ஒரு பெயரை இங்கே நினைவுபடுத்தலாம் என்று நினைக்கின்றேன். சூரத்து நிசா 86வது வசனத்தில் இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ஹசீபா என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றையும் ஹசீப் செய்யக்கூடியவனாக அல்லது ஒவ்வொன்றிலும் அவன் ஹசீபாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போன்று வகஃபா பில்லாஹி ஹசீபா என்று சூரத்துல் நிசா 6வது வசனத்திலும் சூரத்துல் அஹஸாப் 39வது வசனத்திலும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த மூன்று வசனங்களிலும் ஹசீப் என்கிற பெயர் அல்லாஹுக்கு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அல் ஹசீப் என்ற பெயருக்குரிய அர்த்தத்தை நாம் தேடி பார்க்கிற போது கணக்கெடுப்பவன், விசாரணை செய்யக்கூடியவன், போதுமானவன் என்கிற அர்த்தங்கள் அதற்கு இருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா போதுமானவன், அதாவது அவனிடத்திலே அவனுடைய அடியார்கள் அவர்களுடைய காரியங்களை பொறுப்பு சாட்டுவதற்கு அவனே போதுமானவனாக இருக்கிறான். அதனால்தான் சூரத்துல் அன்ஃபால் 64வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும்போது யா அய்யுஹன் நபியு ஹஸ்புகல்லாஹ், நபியே உனக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல சூரத்து தலாக் 3வது வசனத்தில் வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு, யார் அல்லாஹின் மீது தவக்குல் வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹு தஆலா போதுமானவன். இதை வைத்து வகஃபா என்கிற அந்த வார்த்தையை வைத்து சில உலமாக்கள் அல்லாஹுக்கு அல் காஃபி என்கிற ஒரு பெயர் இருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். அல் காஃபி என்று சொன்னால் போதுமானவன் என்பது அர்த்தமாகும். இப்போ ஹசீப் என்ற அந்த பெயரினுடைய முதலாவது அர்த்தம் அல்லாஹு தஆலா போதுமானவனாக இருக்கிறான். அவனுடைய அடியார்களுக்கு எவைகளெல்லாம் தேவையோ அவைகள் அனைத்தையுமே படைத்து அவற்றை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பது இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போல ஹசீப் என்பதற்கு விசாரணை செய்யக்கூடியவன் என்ற அர்த்தமும் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதை பற்றி அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிற நேரத்தில் சூரத்துல் அன்பியா 47வது வசனத்தில் சொல்கிறான், வனதாஉல் மவாசீன் அல் கிஸ்த லியௌமில் கியாமா, மறுமை நாளைக்காக வேண்டி நீதி தராசை நாம் வைப்போம். ஃபலா துத்லமு நஃப்சுன் ஷைஆ, எந்த ஒரு ஆத்மாவும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது. வ இன் கானத் மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தல், கடுகை விட சிறிய அளவிலுள்ள ஒன்றாக இருந்தாலும் அதைனா பிஹா, அதை நாம் கொண்டு வருவோம். வ கஃபா பினா ஹாசிபின், கணக்கெடுப்பதற்கு நாமே போதுமானவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். இப்போ கணக்கெடுப்பது, விசாரணை செய்வது என்ற அர்த்தம் ஹசீப் என்ற வார்த்தைக்கு இருக்கிறது. இப்போ மறுமை நாளையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை விசாரணை செய்வான். இது அல் ஹசீப் என்ற அந்த வார்த்தை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாகும். இந்த உலகத்தில் நாம் எவைகளையெல்லாம் செய்கிறோமோ அவைகள் அனைத்தையுமே கணக்கெடுத்து மறுமையிலே கொண்டு வந்து அல்லாஹு தஆலா நம்மை விசாரணை செய்வான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, விசாரணை செய்வதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போதும் சூரத்துல் அன்ஆம் 62வது வசனத்தில் அஸ்ரஉல் ஹாசிபீன், மிக வேகமாக விசாரிக்கக்கூடியவன் என்று அல்லாஹு தஆலா தன்னை அடையாளப்படுத்துகிறான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இந்த உலகத்தில் உலகம் அழியும் வரைக்கும் வாழ்ந்த அத்தனை பேரையும் மறுமையிலே அல்லாஹு தஆலா எழுப்பி அவனுடைய பார்வையில் ஒரு நாளாக இருக்கக்கூடிய அந்த ஒரே நாளில் அத்தனை பேரையும் அல்லாஹு தஆலா விசாரிப்பான் என்று சொன்னால் அவன் அஸ்ரா உல் ஹாசிபீன் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே அல்லாஹு தஆலா அல் ஹசீப் என்று சொன்னால் அவன் கணக்கெடுக்கக்கூடியவன், அதே போன்று போதுமானவன், விசாரணை செய்யக்கூடியவன் என்ற அர்த்தங்கள் இதற்கு இருக்கின்றன.
இந்த சொல்லை, இந்த பெயரை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்தில் செயற்படும் போது மிக கவனமாக செயற்படுவான். அல்லாஹு தாலா அனைத்தையும் கணக்கெடுக்கிறான், அனைத்தையும் அவன் விசாரிப்பான் என்ற அந்த நம்பிக்கையோடு அவன் வாழுகிற பொழுது மிக பேணுதலாக வாழக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அவனுக்கு அல்லாஹ் தான் போதுமானவன் என்ற சிந்தனை வரும்போது வேறு யாரிலும் தங்கியிருக்காமல் அல்லாஹின் மீது உறுதியான தவக்குல் வைத்து அவன் தங்கியிருக்கக்கூடிய நிலை வரும். அந்த நேரத்தில் அந்த மனிதன் அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று அந்த அல்லாஹின் மீது தவக்குல் வைக்கக்கூடியவனாக மாறுவான். அல்லாஹுடைய உதவி அவனுக்கு எப்போதும் கிடைக்கும். உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே தூக்கி போடப்படும் போது ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொன்னார்கள். எனவே அல்லாஹு தாலா நெருப்பை அவர்களுக்கு குளிராக ஆக்கி கொடுத்தான். இதுபோன்று பல நபிமார்களுக்கும் நடந்திருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அல் ஹசீப் என்பதை சரியாக புரிந்து அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.